முதல் புருஷன் கட்டின தாலி ஈரம் காயல. புழல் ஜெயில்ல எனக்கு அந்த கொடுமை. மைனா நந்தினி கண்ணீர் விட்டு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் வெளியான வெண்ணிலா கபடி குழு படத்தின் மூலமா தமிழ் சினிமா மக்கள் மத்தியில பிரபலமானவங்க நடிகை மைனா நந்தினி. மைனா நந்தினி நிறைய திரைப்படங்கள்ல துணை கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காங்க. வம்சம், மின்சாரம், வெப்பம், கேடி பில்லா கில்லாடி ரங்கா, வெள்ளக்காரதுரை, ரோமியோ ஜூலியட் அப்படின்னு நிறைய படங்கள்ல இவங்கள பார்க்கலாம். போன வருஷம் வெளியான சர்தார் படத்துல கூட ஒரு பாட்டுக்கு மட்டும் வந்து டான்ஸ் ஆடியிருப்பாங்க மைனா நந்தினி. சினிமா திரைப்படங்களை விடவும் இவங்களை அதிக அளவு பிரபலமாக்குனது சின்ன திரைதான். விஜய் டிவில தொடர்ந்து நிறைய நிகழ்ச்சிகள்ல பங்கேற்று அங்க ஒரு பிரபலமான நபரா இருந்துட்டு வரவங்க மைனா நந்தினி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் நடந்த கலக்க போவது யாரு சீசன் ஃபைவ் ஜட்ஜா இருந்துட்டு வந்தாங்க மைனா நந்தினி. தொடர்ந்து அவங்களுக்கு கிச்சன் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற விஜய் டிவி நிகழ்ச்சியில பங்கு பெறுவதற்கான வாய்ப்பு கிடைச்சது. தொடர்ந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கில்லாடிஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சியிலையும் இவங்க பங்கெடுத்துக்கிட்டாங்க. இப்படியாக நிறைய சின்னத்திரை நிகழ்ச்சிகள்ல பங்கு பெற்றதன் மூலமா மக்கள் மத்தியில பிரபலமானாங்க மைனா நந்தினி. ஆனா இதுக்கு முன்னாடி அவங்க பிரபலமாகாம இருந்த காலகட்டத்துல அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருந்துச்சு. அது ரொம்பவும் துயரமான வாழ்க்கையா இருந்துச்சு அப்படின்னு தன்னோட பேட்டி ஒண்ணுல சொல்லியிருக்காங்க மைனா நந்தினி. சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்படக்கூடிய குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவதான் நான். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாடகைக்கு சின்ன ரூம்ல ஒரு வீட்டுல தான் இருந்தோம் நாங்க எல்லாருமே. அப்போ எதிர்காலத்தை பத்தி எனக்கு எந்த யோசனையும் கிடையாது. எனக்கான வாழ்க்கைய நானே தேர்ந்தெடுத்துக்கிட்டேன். ஒரு நபரை நான் கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். அந்த நபரை கல்யாணம் செஞ்சு மறுநாள் காலையில் சென்னைக்கு வந்தப்போ என்னோட கணவரை கைது பண்ணி கொண்டு போயிட்டாங்க. எனக்கு கட்டின தாலியோட ஈரம் கூட காயல. ஆனா மறுநாள் நான் புழல் சிறையோட வாசல்ல நின்னுக்கிட்டு அவரை வழி அனுப்பி வச்சேன். இப்போ மைனா அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியும், பிரபலமான ஒரு நபரா இருக்கேன். ஆனா ஒரு காலத்துல ஒவ்வொரு நபருக்கு முன்னாலையும் போய் நிக்கிறதுக்கு பயந்த மைனா ஒருத்தி இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த மேடையிலேயே கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க மைனா நந்தினி. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது வருஷம் மே இருபத்தி ஒன்னாம் தேதி மதுரையில இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்துல பிறந்து வளர்ந்தவங்க. அதுக்கப்புறமா இவங்க மதுரையில இருக்கக்கூடிய மீனாட்சி மெட்ரிகுலேஷன் பள்ளியில பள்ளி படிப்பை முடிச்சாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து உயர்கல்வி அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய அம்பிகா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலையும் இளங்கலை வணிக நிர்வாக படிப்பை படிச்சிருக்காங்க. இப்போ சின்னத்திரை சீரியல் நடிகைகளோட வரிசையில முன்னிலையில இருக்கக்கூடிய நடிகை மைனா நந்தினி சின்னத்திரை பெரிய திரை அப்படின்னு ரெட்டை குதிரையில பயணம் பண்ணிட்டு வராங்க. பெரிய திரையை பொறுத்த வரைக்கும் இவங்க வெண்ணிலா கபடி குழு அப்படிங்கிற படத்தின் மூலமா நடிகையா தமிழ் திரையுலகத்துக்கு அறிமுகமானாங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ், அரண்மனை கிளி, சின்ன தம்பி மாதிரியான சீரியல்ஸ்லயும் நடிச்சிருக்காங்க. இது மூலமா இல்லத்தரசிகள் விரும்பக்கூடிய சீரியல் நடிகையாவும் மாறியிருக்காங்க. சமீபத்துல கமலஹாசன் நடிப்புல வெளிவந்த அதிரடி படமான விக்ரம் படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சு அதுக்கப்புறமா சர்க்கார் படத்துலயும் ஒரு குறிப்பிட்ட ரோலை பண்ணியிருந்தாங்க. சின்ன திரை பெரிய திரை அப்படின்னு நின்னுடாம நவம்பர் ஸ்டோரி அப்படிங்கிற வலைதளத்திலையும் நடிச்சு அசத்தி இருக்கக்கூடிய இவங்க சமூக வலைதளத்திலையும் படு பிஸியா இருக்கக்கூடியவங்க. சமூக வலைதளத்துல அடிக்கடி தன்னோட குடும்பத்தோட இருக்கக்கூடிய புகைப்படங்களையும் இவங்க வெளியிட்டு ரசிகர்களை சந்தோஷத்துல மூழ்கடிக்கக்கூடியவங்க.
இவங்களோட வீடியோ சமீபத்துல வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்க தன்னோட தம்பி நடிக்கக்கூடிய படப்பிடிப்பு தளத்துல இருந்து ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அதுல பேசுற இவங்க சொல்றதுக்கே கேவலமா இருக்கு. இன்னைக்கு என்னோட தம்பியோட ஃபர்ஸ்ட் நைட். சீக்கிரத்துல இவனுக்கு கல்யாணம் செஞ்சு நிஜமாவே ஒரு முதலிரவை கொண்டாடணும், அதை ஒளிபரப்பணும் அப்படின்னு தன்னோட தம்பி கூட சேர்ந்து மைனா நந்தினி உரையாடுறாங்க. இதை பார்த்த ரசிகர்கள், என்னது தம்பியோட முதலிரவை ஒளிபரப்ப போறீங்களா, கன்றாவி கன்றாவி அப்படின்னு வாயை பொளந்துட்டு வராங்க. இன்னைக்கு பிரபலங்கள் நிறைய பேரு கல்யாணத்துக்கு முன்னாடி ஃப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட், கல்யாண போட்டோ ஷூட், முதலிரவுக்கு முன்னாடி போட்டோ ஷூட், முதலிரவுக்கு பின்னாடி போட்டோ ஷூட், அது மட்டும் இல்லாம கர்ப்பமாகறதுக்கு முன்னாடி போட்டோ ஷூட், கர்ப்பமானதுக்கு அப்புறமா போட்டோ ஷூட், கர்ப்ப காலம் முழுக்க போட்டோ ஷூட், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா போட்டோ ஷூட் அப்படின்னு எல்லாத்தையும் ஒளிபரப்பு பண்றாங்க. ஆனா முதலிரவு மட்டும்தான் ஒளிபரப்பு செய்யாம இருக்காங்க. இந்த நிலையில மைனா நந்தினி தன்னோட தம்பியோட முதலிரவும் ஒளிபரப்பு செய்ய விரும்பி இருக்காங்க. இந்த கூத்துக்கு அளவே இல்லையா அப்படின்னு ரசிகர்கள் முணுமுணுத்துட்டு வராங்க.